அப்படி உருவாக்குவதன் மூலமாக தான் தமிழ்நாட்டை ஒரு இறையாண்மை உள்ள நாடாக மாற்ற முடியும். ஒரு தமிழ்நாடை தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக மாற்ற முடியும். நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியாசன் குறிப்பிடுகிறார், தமிழ்நாடு மட்டும் தனித்து இருந்திருந்தால், தனி நாடாக இருந்திருந்தால் உலகில் வல்லரசு நாடுகளில் அதுவும் ஒன்றாக இருந்திருக்கும் என்று.
ம்
அதுதான் உண்மையும் கூட. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய செல்வங்கள்லாம் யாரிடத்தில் இருக்கிறது?
ம்
தெலுங்கர் கல்விக்கூடங்கள் பூரா தெலுங்கர் கையில் இருக்கு.
ம்
வணிகம் பூரா அவங்க இருக்கிறாங்க. தீர்மானிக்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்புறம் எங்கே வரும்? நேற்று கூட முதலமைச்சர் Stalin அவர்கள் என்ன ஒரு கூத்தடிச்சிருக்கிறாரு, தமிழ்நாடு அமைந்த நாள் நவம்பர் 1 என்பதுதான் உண்மையானது.
ஆமாம்.
ஆனால் இவர் வந்து ஜூலை 18 வைக்கிறாரு, பேர் சூட்டிய நாள் அப்படின்னு சொல்லி.
ம். அண்ணா அன்னைக்கு தான் பேர் வச்சாரு, அதனால அன்னைக்கு தான் அப்படின்றாங்க.
இப்போ பிள்ளை பிறந்த அன்னைக்கு கொண்டாடுவோமா, பெயர் வைத்த அன்னைக்கு கொண்டாடுவோமா?
ம்.
எதை கொண்டாடுவோம்?
அதான் பொதுவாகவே இவர்கள் வந்து தமிழருடைய மாதங்களை வந்து சித்திரையா தையா அப்படின்னு குழப்புறது, தமிழ்நாடு நாள் வந்துட்டு நவம்பர் 1 ஜூன் 18 அப்படின்னு ஜூலை 18 அப்படின்னு குழப்புறது, எதையுமே ரெண்டு ரெண்டாக அந்த தமிழ் சமூகத்தை வந்து அதுலேயே அவங்க குழம்பிக்கிட்டு அப்படியே இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு செய்வதாக நினைக்கிறீங்களா?
குழப்புறது. ஜூலை குழப்புறது. ஆமாம் ஆமாம். அப்புறம் இந்த திராவிட இயக்கங்கள் வந்து எப்படி தமிழை வந்து தமிழுக்கு என்று இருக்கிற வரலாற்று சிறப்பு பெருமைகளை சிதைப்பதில் ஆரியத்துக்கு சற்றும் குறைவில்லாத ஒரு வேலையை திராவிடம் செய்யுது.
ம் ம் ம்
இப்போ நீங்கள், நான் ஒரே ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன்.
ம்
இப்போ கேரளா என்பதை கேரளம் என்று மாற்றியிருக்கிறார்கள்.
ம்
அன்னைக்கு தமிழ்நாடுன்னு தான் இருக்குது, அது தமிழ்நாடுன்னு நீங்கள் மாற்றுங்களேன்.
ம்.
சூடு சொரணை இருந்தால் நீங்கள் மாற்றுங்களேன். அதே மாதிரி 102 தமிழறிஞர்கள் சாகுவரை உண்ணாநிலை போராட்டம் இருந்தாங்க.
அதை தான் கேட்கணும்னு இருந்தேன் நான்.
சரி தொடர், கேளுங்க தொடருங்க. அந்த போராட்டத்தில் தொடக்கம் முதல் இறுதி வரையில் கலந்து கொண்டவர்களை நான்.
99 நினைக்கிறேன். ஆமாம், 102 பேர் தமிழ் அறிஞர்கள் வந்து போராட்டம் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம்.
99 அந்த காலகட்டம்.
99 ஏப்ரல்.
நாங்கள் அப்போல்லாம் அந்த துறைக்கு வந்திருக்கிற புதுசு வந்து பார்க்குறோம், போராட்டம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்
உங்களெல்லாம் சின்ன இளம் வயதாக இருந்திருக்கீங்க.
ஆமாம்
எதற்காக அந்த போராட்டம்? அன்னைக்கு அதில் ஒரு முக்கியமாக ஒருவராக இருந்தவர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய சுபவீரா.
subaveerapandiyan தான் எங்களுக்கு.
சரி.
subaveerapandiyan பட்டுக்கோட்டையில் வந்து ஒரு அரங்க கூட்டம் நடத்தினார். நாங்கள் தான் அவருக்கு அந்த இதையை கூட நான் தான் சொன்னேன், முதல்ல இந்த போராட்டம் எதுக்குன்னு நீங்கள் ஒரு கருத்தை வைங்க, அந்த கருத்தின் மீது இங்கே இருப்பவர்களாம் விவாதிப்பாங்கன்னு சொன்னேன்.
ம் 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 ம்
சரி தோழர்னு சொல்லி அவர் வச்சார்.
ம்
subaveerapandiyan தான் வந்து karunanidhi யை துரோகி என்றும் karunanidhi அப்புறப்படுத்தினால்தான் அரசியல் தெளிவடையும் என்று பேசியவர் இன்றைக்கு அண்ணா அறிவாலயத்தின் சொம்படிக்கிற ஆளா முத ஆளா இருக்காரு.
ம். இல்லை, அந்த காலகட்டம் அந்த போராட்டம் நடத்துனீங்களே 102 நாள், பிரதான கோரிக்கை என்ன ஒன்று, ஆனார் ஓனான்னு இருக்கக்கூடிய அருணாச்சல ஐயா அவர்கள் முன்னின்று
ஆமா, அருணாசலம் அந்த போராட்டத்தில் பிரதான கோரிக்கை ஒரு 5 அம்ச கோரிக்கை, தமிழ் மொழியில் கல்வி நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு 5 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டத்துக்கு தலைமை ஏற்பதாக ஏற்றுக்கொண்ட சிலம்பொலி செல்லப்பன் karunanidhi கூப்பிட்டு மிரட்டியதுனால அந்த போராட்ட தலைமையிலிருந்து விலகி ஓடிவிட்டார்.
ம் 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 ம். சிலம்பல செல்லப்பன்.
ஆமா.
ம்.
அப்புறம் தமிழண்ணல் வந்து நான் வந்து தலைமை ஏற்கிறேன்னு சொல்லி தமிழன் வந்து தலைமையேற்று அந்த போராட்டம் நடந்தது.
யார் தலைமையேற்றாங்க?
தமிழறிஞர் தமிழண்ணல் அவர் தலைமையில் தான் அந்த போராட்டம் தொடங்குது.
தமிழன். ம்
போராட்டம் பல ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டுட்டாங்க வள்ளுவர் கோட்டத்துக்கு எதிராப்புல.
ம் ம்
போராட்டத்தின் வீச்சை பார்த்து அன்றைய முதல்வர் karunanidhi கலங்கி விட்டார்.
ம்
பேச்சுவார்த்தை கூப்பிட்டார். நம்ம உண்ணாவிரத நிலையில் இருந்த தலைவர்கள் பேச்சுவார்த்தைக்கு சென்றார்கள்.
ம்
அப்ப சொல்ற பொழுது அவர் karunanidhi தோழர் தியாகு கிட்ட கேட்டதா தியாகு என்னிடத்தில் சொன்னார், நாங்கள் இப்பொழுதுதான் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், இப்போ போராட்டம் நடத்தி நீங்கள் இது மாதிரி தொல்லை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக என்கிட்ட தோழர் தியாகு சொன்னார்.
ம். இல்லை, அந்த கோரிக்கைகள் வந்து ஒன்று தான் சொன்னீங்க, தமிழ் மொழி கல்வி பிரதானமான.
ஆமாம், அந்த கோரிக்கை ஒரு 5 அம்ச கோரிக்கை அது.
ஆமாம்.
அந்த கோரிக்கையில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, கோரிக்கையில் இந்த 5 அம்ச கோரிக்கையை வந்து இப்போ விசாரணை நடத்தி போடும்னு சொல்லி மோகன், நீதியரசர் மோகன் தலைமையில் ஒரு ஆணையம் போட்டாங்க, ஒரு நம்பர் கமிஷன்.
ம் ம்
அது மோகன் அறிக்கை, நீதியரசர் மோகன் அறிக்கை என்று பேர்.
ம்
அந்த அறிக்கை அவர் மோகன் அறிக்கையை வந்து அவர் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று அங்கெல்லாம் தாய்மொழி கல்வி கற்பிக்கப்படுகிறது உறுதிப்படுத்தி ஒரு அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்தார்.
ம் ம்
அந்த அறிக்கையில் அவர் மிக தெளிவாக குறிப்பிட்டது என்னவென்றால், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றுங்கள் என்று எழுதி கொடுத்தார்.
ம் ம்
இந்த துரோகி சட்டம் karunanidhi என்ற தமிழ் துரோகி, தமிழின துரோகி.
ம். எந்த துரோகி? அவர் தான் கமிஷன் போடுறாரு.
ஆமா.
அந்த கமிஷனர் தான் இந்தியா முழுக்க போய் சுத்திட்டு வந்து எல்லா மாநிலத்திலும் தாய்மொழியில் தான் பாடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆய்வறிக்கை கொண்டு வந்து கொடுக்குறாரு.
ஆமா. ஆமா. ஆமா.
தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சட்டம் போடணும்னு சொல்றாங்க.
ஆமா.
இப்ப சொல்லுங்க, அந்த துரோகி என்ன பண்ணாரு?
அந்த துரோகி என்ன பண்றார் என்றால், சட்டம் இயற்றுவதற்கு பதிலாக ஒரு அரசாணை வெளியிட்டு தனியார் பள்ளி முதலாளிகளை கூப்பிட்டு, நான் சட்டம் இயற்றவில்லை, அரசாணை தான் போட்டிருக்கிறேன், நீதிமன்றத்தில் தோன்றி நீங்கள் தடையாணை பிறப்பித்துக் கொள்ளுங்கள், வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அது இன்று வரையில் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது.
ம் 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 ம்
Stalin இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற உங்க அப்பா போட்ட அறிக்கை தானே இதாக இருக்கு, நீங்க அந்த சட்டத்தை நிலுவையில் இருக்கிற வழக்கை முடிவு கொண்டு வரலாம்ல, திராணி இருக்கா?
ம் ம்.
ம்.
நீங்கள் எப்படி தமிழர்கள்? தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாடு வாழ்கன்னு 3 தடவை சொன்னால் தமிழ்நாடு வாழ்ந்துருமா?
ம்.
தமிழ்நாடு எங்கே வாழ்கிறது? எந்த பிரச்சனையும் கேட்க முடியுதா? இப்போ காவிரி நீர் பிரச்சனைகளை 11ஆம் தேதி நடுவர் மன்றம் ஒரு நாளைக்கு 1.5 டிஎம்சி கொடுக்கணும் சொல்லி 1 டிஎம்சி கொடுக்கணும் அப்படின்னு ஜூலை 31 வரையில் என்று அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, ஆலோசனை சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த ஆலோசனையை கர்நாடகத்தில் முதலமைச்சரும் துணை அமைச்சரும் நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொல்கிறார்கள்.
ம்.
karunanidhi வாயை செய்து உண்டா? தோழர் மணியரசன் நல்ல அருமையான அறிக்கை வெளியிட்டிருந்தார்.
ம்.
இது வந்து ஒரு நாடகம், நகைச்சுவை நாயகன் துரைமுருகன் தலைமையில் கூட்டம், இது வந்து நல்ல ஒரு நாடகம்.
ம். காவிரி இதில் நடக்கிற விஷயத்துக்கு இங்கே பேட்டியும் கொடுத்துருந்தார் நமக்கு.
ஆமாம், பேட்டியை இருந்தார்.
ம்.
அப்போ அதையெல்லாம் சொல்லுவதற்கு திராணியற்ற ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பது ஒரு வருத்தத்தக்க விஷயம்.
இவங்க ஏன் அந்த தமிழ் மொழி தமிழ் வழி கல்வின்றதுல ஏன் இவ்வளோ நாடகம் ஆடணும், என்ன காரணம்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுதுங்களா? உங்கள் அனுபவத்தை பொறுத்த வரைக்கும்.
தெரியும் உங்களுக்கு.
ம். ம்.
மொழியியல் ஆய்வாளர் தாயன்பி சொல்கிறார், தாய்மொழியில் படிப்பவர்களுக்கு மட்டும்தான் சமூக பற்று இருக்கும்,
ம். ம்.
சுயமரியாதை என்ற உணர்வு இருக்கும். பிற மொழியில் கல்வி கற்பவர்களுக்கு சமூகத்தில் நடக்கிற அவலங்களை பார்த்து வேடிக்கை பார்க்கிற பேடிகளை தான் உருவாக்கும்.
ம்.
பேடிகளை உருவாக்குவதுதான் திராவிட இயக்க அரசு.
ம்.
அதுதான் குடி. ஒரு ஆங்கிலத்தில் படி, வீட்டில் இருக்கிற ஆண்கள் குடி, முடிஞ்சு போச்சு.
ம்.
தமிழுடைய பெருமை எல்லாமே முடிஞ்சு போச்சு.
ம்.
ராசராஜ சோழனை பற்றி பேசுகிறாங்களா? வேலுநாச்சியை பற்றி பேசுகிறாங்களா? தீரன் சின்னமலை பற்றி பேசுகிறாங்களா?
ம்.
ஈவே ராமசாமி அண்ணாதுரையை பற்றி பேசுகிறாரு. அண்ணாதுரை 1968 போட்ட ஒரு அரசாணை தான், ஒரு அரசாணை தான் இன்னைக்கு ஆங்கில வழி கல்வி புகுத்துவதற்கு காரணம், அடிப்படை காரணம்.
ம். தொடக்கம் அண்ணா தான் பண்றாரு.
ஆமாம், 1968 அவர் போடுற அந்த அரசாணையில் தமிழ் என்ற சொல்லே இல்லாமல்
ம். ம்.
தாய்மொழி கல்வி அல்லது வட்டார மொழி கல்வியை நடைமுறைப்படுத்தலாம் என்று அவர் போடுறாரு.
ம்.
தமிழே இல்லை அங்கே அந்த சொல்லுல.
ம்.
அதை ஒரு முறை தமிழறிஞர் சுட்டி காட்டிய பொழுது இந்த திராவிட முன்னேற்ற கழக அல்ல கைகள் எல்லாம்
ம். ம்.
இது பண்ணாங்க. அவர் மறு உறுதிப்படுத்தினார். தினமணியிலே அது கட்டுரையாக வந்திருந்தது.
ம்.
எதை எடுத்தாலும் புழுகுவது, பொய் பேசுவது, இதுதான் இவருடைய வாடிக்கையை தவிர சேவை செய்வதில் இவருடைய இதல்ல.
ம்.
திராவிட இயக்கங்களுடைய பாருங்க, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு சொத்து வைத்திருக்கிற அமைச்சர்களே 10-12 பேர் இருக்காங்க. 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல
ம். ம்.
10-12 பேர் இருக்காங்க. அதிமுகவிலையும் ஒரு 2-3 பேர் இருக்காங்க.
ம்.
இப்ப அமைச்சர்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு சொத்து இருந்த, ஆமா 1 லட்சம் கோடி, 1 லட்சம் பேர் நேருகிட்டெல்லாம் 1 லட்சம் கோடி இருக்கு, சின்ன தொகை.
1 லட்சம் கோடி. ம். நீங்க சர்வசாதாரணமாக 1 லட்சம்ன்றது சின்ன தொகை மாதிரி பார்க்கப்படுது அவங்களுக்கு.
கே நேருகிட்டெல்லாம் இன்னைக்கு 1 லட்சம் கோடிக்கு இருக்கு. ரகுபதி கிட்ட 1 லட்சம்.
1 லட்சம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்றது தெரியல.
ஆமா ஆமா, நம்ம மாநில பட்ஜெட்ல 30%, தமிழ்நாடு அரசு வரவு செலவுல 30%
ம். இவங்ககிட்ட தனிநபர்கள்ட்ட சொத்தா, தனிநபர்கள்ட்ட தனி சொத்தா இருக்குது.
சொத்தா இருக்கு.
ம்.
இதை இயக்குவதில், இதை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துவார்களா?
ம்.
மக்கள் நலனை பற்றி அவர்கள் பேசுவார்களா?
ம். சரியான கேள்வியை வச்சுங்க.
பேச மாட்டாங்க.
ம். ம்.
மத்திய ஒன்றிய அரசிடத்தில் வாதாடி எதையாவது இவர்கள் பெற்று வந்திருக்கிறார்களா? GST வரி வருதா? எதையுமே பெற முடியாது. நீங்க ஒன்றிய அரசுகிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தால நாங்கள் ஒரு இதை சேலஞ்ச் பண்ணி வாங்கிட்டு வந்தோம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, இது வரைக்கும் இவங்க மீட்டுட்டு வந்தது ஒன்று கூட இல்லைன்றீங்களா?
ஒன்றும் கூட கிடையாது. எதையாவது சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
நாங்கள் மைய அரசை வந்து
மாநில உரிமையில் நாங்கள் தான் இந்தியாவுக்கே முதன்மை முன்னோடின்றாங்களே.
என்ன உரிமை ஆகிட்டு வந்தாங்க? மாநில உரிமை என்ன உரிமை ஆகிட்டு வந்தாங்க? கல்வி மாநில பட்டியலில் இருந்தது மைய பட்டியலுக்கு போனதுதான் உங்களுடைய உரிமை.
ம்.
உரிமை இழந்தது தான். காவிரி நீரில் தமிழ்நாட்டினுடைய உரிமை உச்சநீதிமன்றத்துக்கு சொன்ன பிறகு நிலைநிறுத்த முடியாத ஒரு வக்கற்ற திராணியற்ற அரசு இந்த அரசு. அது திமுக அரசும் அண்ணா திமுக அரசுமே சொல்றேன். ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிறது ஒரு சட்ட போராட்டம் நடத்தி 13 2008 இறுதி தீர்ப்பு வந்து 13 அந்த அம்மா அரசியல் வெளிவதற்கு சட்ட போராட்டம் நடத்தினாங்க.
ம்.
அப்போ இங்கே தமிழ்நாட்டில் karunanidhi ஆட்சியில் இருந்தார், மையத்தில் congress ஆட்சியில் இருந்தது. ஏன் இவர்களால் கெசட்டில் வெளியிட முடியல? எந்த இவர்கள் வந்து
ஆக மனமும் வந்து karunanidhi அவர்கள் செய்யலை.
செய்யலை.
ஜெயலலிதா அவர்களுக்கு வந்த அந்த துணிச்சல் அவருக்கு இல்லாமல் இருந்தது.
இல்லை இல்லை, இந்த விஷயத்தில் ஜெயலலிதாவுக்கு இருந்த துணிச்சல் உள்நோக்கம் இதுதான் உள்நோக்கம்.
உள்நோக்கம் ஏதோ இருந்திருக்குதுன்றீங்க அவருக்கு. ம்.
தமிழர்களுக்கு அந்த சுயமரியாதை இதுவெல்லாம் வந்துவிடக்கூடாது.
ம்.
நான் ஒரு உதாரணத்தை ரெண்டு உதாரணத்தை சொல்கிறேன்.
ம்.
ஒரு முறை நிருபர்கள் karunanidhi யை கேள்வி கேட்குறாங்க. இலங்கை கடற்படையினர் வந்து தமிழக மீனவர்களை சுட்டுக் கொள்கிறார்களே, எல்லை தாண்டி போனதா காரணம் காட்டி சுட்டுக் கொள்கிறார்களே என்னவென்று, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. தமிழக மீனவர்கள் பேராசை பிடித்தவர்கள் சொல்றார்.
ம்.
ஒரு 1000 ரூபா 500 ரூபாய்க்கு மீன் பிடிச்சிட்டு விற்கிறது பேராசை. நீ லட்சம் கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்க, உனக்கு பேராசை இல்லையா?
ம்.
நீ திருவாரூர்லேருந்து எப்படி வந்தீங்க?
ம்.
இது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது, தென் தமிழ்நாட்டில் கேட்குறாங்க, இரண்டு சமூகத்தினிடையே அடிக்கடி சண்டை நடக்கிறது, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று.
ம்.
காட்டு மிராண்டிகள் அப்படிங்கிறார்.
ம். தமிழர்கள் வந்து பெரியார் சொன்ன வார்த்தையை அவர் சொல்றார்.
காட்டு மிராண்டிகள்
ம்.
ஈவே ராமசாமி சொல்றாரு,
ம்.
தமிழர்களா காட்டு மிராண்டிகள்? தமிழர்கள் உகத்த நாகரிகத்தை பண்பாட்டை கற்றுக்கொள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள். அதனாலதான் நம்ம இன்னைக்கு எல்லாரும், நீங்கெல்லாம் தமிழர்களுக்கு நன்றி சொல்லுங்க. முதல்ல ஈவே ராமசாமி, அண்ணாதுரை, karunanidhi, நீங்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு நன்றி சொல்லுங்க. நீங்க இன்னமும் எங்களை அசிங்கப்படுத்திட்டு இருக்காம காலத்தில் வெளியேறுங்கன்னு சொல்றாங்க.
ம்.
வெளியேற்றப்படுவீர்கள், நாங்கள் தான் உங்களை வெளியேற்ற போறோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ம். ம்.
இதுபோல் பல உதாரணங்கள். ஈழத்துக்கு இராணுவம் சென்ற பொழுது திரும்ப வர இவர் ஆட்சியில வந்தது. என்ன சொன்னாரு? தமிழச்சியை கற்பழித்து விட்டு வந்த இராணுவத்தை நான் வரவேற்க மாட்டேன் என்று சொன்னார். நல்லது.
ம்.
அப்புறம் அடுத்து என்னன்னா, தோற்று போய் வந்த இராணுவத்தை நான் வரவேற்க மாட்டேன்னு சொன்னார்.
ம்.
எது உன் கருத்து?
ம்.
karunanidhi உடைய கருத்து எது?
அப்ப அங்க தமிழ் மக்களை முழுக்க கொண்டு வச்சு இயக்கத்தை அழித்து விட்டு வெற்றி பெற்று வந்திருந்தால் ஏற்றிருப்பாரா?
ஆமா, அதுதான் அவருடைய கருத்து.
ம். ம்.
அப்போ karunanidhi எந்த விஷயத்திலுமே ஒரு இரட்டை நிலை, சந்தர்ப்பவாதம்.
ம்.
2009 நாங்கள் மனித சங்கிலி நடத்துகிறோம்.
ம்.
மனித சங்கிலி நடத்துகிற பொழுது மக்களுடைய எழுச்சி கட்டுக்கடங்காமல் இருக்கிறது.
ஈழ போராட்டம் உச்சக்கட்டம் இருந்தது.
ஆமாம், 2009 மேல முடியுது போராட்டம்.
ம்.
நாங்கள் ஜனவரி பிப்ரவரியில் இது நடத்துகிறோம். பட்டுக்கோட்டையில் அங்கே ஒரு பகுதியில் ஒரு 20 கிலோமீட்டரில் 20 கிலோமீட்டருக்குமே மனித சங்கிலி போராட்டம் நடத்துகிறோம்.
ம்.
தமிழ்நாடு பூராமே நடக்குது அன்னைக்கு.
ம்.
அந்த மனித சங்கிலி போராட்டத்தில் இருந்த எழுச்சியை மேலும் எழுச்சி பெறாமல் தடுத்து நிறுத்துவதில் karunanidhi வல்லவராயிருந்து இது பண்ணார்.
ம்.
அதுதான் அந்த நேரத்தில் karunanidhi செஞ்ச துரோகத்துக்கு எல்லையே இல்லை. அதான் நாங்கள் முழக்கம் போடுவோம், மறக்கவும் மாட்டோம் மன்னிக்கவும் மாட்டோம் என்று முழக்கம் போடுவது அடிப்படை காரணமே இதுதான்.
ம். ம். ம்.
இது கட்டாயம் வந்து ஈழம் மலரும், தமிழ்நாடு இறையாண்மை பெறும்.
ம்.
இவர்களால் பெற முடியாது.
இல்லை, இப்போ இந்த இடத்துக்கு வருவோம் நம்ம. நீங்கள் வந்து சொன்னீங்கல்ல, இந்த போராட்டம் நடத்திட்டு இருந்தோம், கல்விக்காக ஒரு கமிஷன் ஒன்று போட்டார், தமிழ் வழி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு கமிஷன் அறிக்கை கொடுக்குது.
ம் ம் ஆமாம்.
வந்தவொடனே ஒரு கூப்பிட்டு ஒரு அரசாணை போடுறாரு.
ம்
இந்த பக்கம் தனியார் பள்ளிகளை கூப்பிட்டுட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஊதி விட்டுட்டாரு.
ம் ஆமாம்
கோர்ட்டில் போனோன்னு இன்ன வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்களா?
ஆமாம்.
அதில் வேற என்ன நடந்தது அப்போ?
அதான் ஒரு பெரிய சூழ்ச்சியாக தமிழர்களை ஏமாத்திட்டார்.
ம்.
அன்றைக்கு நடைமுறைப்படுத்தினா இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவு வந்திருக்கும். இந்த 7.5% கூட நாங்கள் நடத்தின போராட்டத்தின் விளைவாக தான் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார்.
ம்.
அது வருஷத்துக்கு இன்றைக்கி 400 பேர் இன்றைக்கி படிக்கிறாங்க.
ம்.
அது ஒரு நல்ல அம்சத்தை அவர் போகிற பொழுது ரெண்டு பேருமே தமிழ்நாட்டிற்கு செய்த கேடுகள் மிக மிக அதிகம்.
இரண்டு திராவிட கட்சின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், நன்மைகள் என்று பார்த்தால் மிக மிக குறைவு தான்.
ம். ம்.
இது தமிழ்நாடு வளர்ச்சி வளர்ச்சி என்று சொல்ற தமிழ்நாடு இயல்பாக 5000 ஆண்டு காலமாக அது வளர்ச்சியில் இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
இது வளர்ச்சி பெற்ற ஒரு நாடு. எந்த நாடு தமிழ்நாடு எப்போ பின்தங்கி இருந்தது?
ம்.
நம்ம நாட்டில் இருந்து தான் வந்து மிளகையும் அதையும் தங்கம் கொடுத்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க வணிகர்கள்.
ம்.
அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாடு. புவியியல் ரீதியிலும் வரலாற்று ரீதியிலும் தமிழ்நாடு மிக சிறப்பான நாடு.
ம்.
நான் வரலாற்று
இவர்கள் வந்த பிற்பாடு தான் முன்னேறியது அப்படின்லாம் கிடையாது.
அதெல்லாம் இந்த அல்ல கைகள் இவங்க வந்து என்ன பண்ணாங்க?
ம்.
பண்பாட்டு தரத்தில் ஏதாவது வளர்ந்துருக்கிறாங்களா அவங்க?
ம்.
நீங்கள் ஒரு பண்பாட்டு ரீதியில் திராவிட இயக்க தலைவர்களை முன்மாதிரியாக கொள்ளக்கூடிய ஒரு தலைவரை சொல்லுங்க,
ம்.
ஒரு தலைவரை சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
எவரையும் சொல்ல முடியாது.
ம்.
ஒழுக்கக்கேடானவர்கள் தான் இவர்கள்.
ம்.
நேர்மை, நாணயம், உண்மை இவர்களுக்கெல்லாம் எதிரானவர்கள்.
ம்.
தமிழ்நாட்டு அரசியலை சீர்குலைத்ததில் karunanidhi க்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. உதயகுமார் கொலையில் தொடங்கி எல்லாம் அவ்வளவு சொல்லி சொல்லி தமிழர்கள் இன்னும் விழித்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு கடினமாகவும் வருத்தமாகவும் இருக்கு.
ம். ம்.
அந்த கடினமான அந்த வருத்தமான நிலையிலிருந்து தமிழர்களை நான் மீட்டெடுப்பது தான் நம்மளுடைய முழு நேர பணியாக நாங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது எங்கள் காலத்தில்
அது உதயகுமார் கொலைன்றப்ப அது என்ன நடந்தது உங்களுக்கு சரியா ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
ம்.
அது karunanidhi க்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னு சொல்லி Annamalai யூனிவர்சிட்டியில் ஒரு முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அந்த முயற்சியில் அவர் கொடுக்கக்கூடாதுன்னு என்று அவர் சொல்கிறாரு.
ம்.
அதனால் அவரை வந்து தண்ணிக்குள்ளே கொண்டுறாங்க.
ம்.
கொண்டா அவங்க ஆமாம், அவங்க அப்பாவை கூப்பிட்டு இது என் பையன் இல்லைன்னு அவங்க சொன்னவங்க.
உதயகுமார் வந்து ஏற்று போராட்டம் பண்றாரு. ம். ம்.
அப்படின்னா karunanidhi யுடைய லட்சணத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம்.
ம்.
எத்தனையோ சாட்சிகள். karunanidhi செஞ்ச துரோகத்துக்கு கொஞ்சம் நெஞ்சமல்ல.
சரி, உங்க கூட அந்த தளத்துல ஒன்னா தான் இருந்துட்டு இருந்தாரு மதிப்புக்குரிய ஒரு subaveerapandiyan.
ஆமாம், subaveerapandiyan வந்து அந்த 99ல் ஒரு நாள் அரங்க கூட்டத்திற்கு பட்டுக்கோட்டைக்கு வந்திருந்தார்.
பிறகு என்ன நடந்தது? ஏன் அப்படி இருக்கிறாரு இன்னைக்கு? சரி சரி.
இளங்கோ என்ற அவங்க வீட்டில் அந்த கூட்டம் நடந்தது.
ம்.
சுபவியை நான் 2-3 முறை பார்த்துருக்கேன், எனக்கு தெரியும் அவரை.
ம். ம்.
அப்போ அந்த வந்து நடத்தினார். அன்றைக்கெல்லாம் அவர் பேசின பேச்செல்லாம் வந்து உயிரோட்டமான தமிழ் சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை முன்வைத்தார்.
ம்.
அன்றைக்கு நான் பார்த்த சுபவீ வேற, இன்றைக்கு நான் பார்க்கிற சுபவீ வேற. இன்னும் அவர் வந்து கழுசடையாக மாறுவதற்கு என்னென்னலாம் இருக்கோ எல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர்.
ம்.
அன்றைக்கு ஒரு மனிதனாக, மதிப்புமிக்க மனிதனாக இருந்தார்.
அன்னைக்கு என்ன பேசினார் அவர் வந்து?
அன்னைக்கு பேசினார் வந்து, ஆமாமா, karunanidhi துரோகி,
karunanidhi துரோகின்றது அவர் தான் உங்களுக்கு சொல்றாரு. சரி, எந்த வகையில துரோகின்னு அன்னைக்கு அவர் விவரிக்கிறார்?
ஈழத்தமிழர் பிரச்சனை,
ம்.
காவிரி நீர் பிரச்சனை, இந்த பிரச்சனை, தாய்மொழி கல்வி மறுப்பு, இதெல்லாம் சுட்டி காட்டி தான் அவர் பேசினார்.
ம்.
இந்த அரசு வந்து தமிழ் மொழி கல்வியை நடைமுறைப்படுத்துவதில் அவ்வளவு இதாக இருக்காது, நாம் இந்த போராட்டத்தை வலிமையாக நடத்த வேண்டும் என்று மிக அருமையான உரை பட்டுக்கோட்டையில் அவர் நிகழ்த்தின உரை நிகழ்த்தினார்.
ம். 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 அவர் இன்னைக்கு நீங்க இப்படி பார்க்குறப்ப என்ன நினைக்கிறீங்க?
எனக்கெல்லாம் ரொம்ப, அதாவது என்னன்னு சொல்றது, இதை subaveerapandiyan இவ்வளவு இழிவாக நடந்து கொள்வார் நான் எதிர்பார்க்கவே இல்லை தொடர்.
ம்.
அவருக்கு இந்த அண்ணா அறிவாலயத்திலிருந்து வரக்கூடிய சம்பளம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், ஆனால் அது வந்து அவர் நாங்கள் எங்களை போன்றவர்கள் வைத்திருந்த மரியாதை என்பது வேறு.
ம். ம்.
நாங்கள்லாம் அவர்களெல்லாம் ரொம்ப, நான் அப்பொழுது நினைத்தேன், தமிழ்நாடு தனிநாடு ஆவதற்கு பிரிந்தால் சுபவீரியெல்லாம் எங்கோ இருப்பார் என்று.
ம்.
அவர் இன்று வந்து பிறருக்கு புகழ் பாடுகின்ற இடத்தில் மிக மிக தாழ்ந்து விட்டார்.
ம்.
ரொம்ப அருவருப்பாக இருக்கு.
எதிர்பார்க்கல நீங்க.
ஆஹா, நான் எதிர்பார்க்கவே இல்லை.